பாஜகவுடன் முதலமைச்சர் ஸ்டாலின் கள்ள உறவு, கே பி முனுசாமி விமர்சனம். ஓசூரில் அதிமுக வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பாஜகவுடன் கள்ள உறவு வைப்பது வைத்திருப்பதாக அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி அவர்கள் விமர்சித்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் அதிமுக வேட்பாளர் அறிமுக கூட்டம் மக்களவை தேர்தலில் போட்டியிடும் கிருஷ்ணகிரி தொகுதி அதிமுக வேட்பாளர் அறிமுக கூட்டம் ஓசூரில் செவ்வாய்க்கிழமை அன்று நடைபெற்றது. அதிமுக துணை பொதுச் செயலாளரும் வேப்பனப்பள்ளி சட்டப்பேரவை உறுப்பினருமான எம்எல்ஏ கே பி முனுசாமி அவர்கள் கிருஷ்ணகிரி தொகுதி அதிமுக வேட்பாளர் ஜே பி என்கின்ற ஜெயபிரகாஷை அறிமுகப்படுத்தி பேசினார். அப்போது கா காவேரி நதிநீர் பங்கீட்டிற்காக முன்னாள் முதல்வர் செல்வி ஜெ ஜெயலலிதா சட்ட போராட்டம் நடத்தி உரிமைகளை பெற்று தந்தார். அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வைத்திருப்பதாக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசி வருவது இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்களின் வாக்குகள் அதிமுகவுக்கு கிடைக்கக்கூடாது என்ற அச்சத்தில்தான் ஆளும் கட்சி மு க ஸ்டாலின் அவர்கள் கோ பேக் மோடி என்று தெரிவித்து வந்த இந்த நிலையில் தற்பொழுது மோடியை வரவேற்கும் விதமாக ஆட்சி செய்து வருகிறார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பாஜகவுடன் கள்ள உறவு வைத்திருப்பதாக அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி விமர்சித்துள்ளார். ஆனால் அதிமுக மீது குற்றம் சாட்டி வருகிறார். பாஜகவுடன் கூட்டணி இருக்கிறது என்றும் ஒரு நாளும் நாங்கள் இந்த செயலை செய்ய மாட்டோம் என தெரிவித்தார். கிருஷ்ணகிரி மக்களவை தொகுதியில் டாடா எலக்ட்ரானிக்கல்ஸ் நிறுவனத்தை கொண்டு வந்தது அதிமுக ஆட்சி காலத்தில். ஓசூரில் முன்னூற்றி எண்பத்தி ஓரு வாக்குச்சாவடிகள் உள்ளன. ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் ஐம்பத்தி ஒன்பது முகவர்கள் அதிமுக நியமித்துள்ளது. ஒவ்வொரு முகவரும் கூடுதலாக நான்கு வாக்குகளை பெற்று வந்தால் அதிமுக வேட்பாளர் ஜே பி என்கின்ற ஜெயபிரகாஷ் வெற்றி நிச்சயம். மக்களவை தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்றால் அடுத்து வரும் பேரவைத் தேர்தலில் அதிமுக அமோக வெற்றி பெறும் என்றார். கூட்டத்திற்கு முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி, கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட அதிமுக செயலாளர் அசோக்குமார், முன்னாள் எம்எல்ஏக்கள் முனிவெங்கடப்பன், சமரசம், சிட்டி ஜெகதீஷ், பகுதி செயலாளர் ராஜ் வாசுதேவன், சிவக்குமார், நந்தகுமார், ஓட்டுநர் அணி சென்னகிருஷ்ணன், ராஜப்பா, சீனப்பா, மகளிர் அணி உட்பட ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
வாய்ப்பளித்த முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர் அவர்கள் ஆசிரியரும் நமது மண்ணின் மைந்தன் என்னுடைய ஆசான் வழிகாட்டி ஆகிய வேப்பனப்பள்ளி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு ஆசிரியரிடமும் எனக்கு உறுதுணையாக இருந்த கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்களே, கிழக்கு மாவட்ட செயலாளர் அண்ணா அசோக்குமார் அவர்களே, அவர்களுக்கும் மற்றும் என்னுடன் இங்கு வந்திருக்கின்ற அனைவருக்கும் உங்கள் பொற்பாதங்களை தொட்டு வணங்கி இரட்டை எஸ்டிபிஐ தேசிய முற்போக்கு கூட்டணி புதிய தமிழகம் அனைவருக்கும் உங்கள் பொற்பாதங்களை தொட்டு வணங்கிக் கொண்டு வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் இரட்டை ஓட்டளிக்குமாறு உங்களுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, நன்றி, வணக்கம்.
பிரிய சகோதரர் ஜே பி அவர்களை, ஜெயபிரகாஷ் அவர்களை கடந்த இரண்டு நாட்களாக ஒவ்வொரு தொகுதியின் வாயிலாக கழக நிர்வாகிகளையும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளையும் அழைத்து அறிமுக கூட்டத்தை போட்டு முடித்திருக்கிறோம். இறுதியாக ஓசூர் சட்டமன்ற தொகுதியில் கழக நிர்வாகிகளையும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளையும் அழைத்து அறிமுக நிகழ்ச்சியை நடத்தினோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் ஓபிஎஸ் வந்து இரட்டை இலை சின்னம் வந்து எங்களுக்கு தரணும், இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு தரக்கூடாது, முடக்கணும்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துல வந்து மனு கொடுத்திருக்காரு. எப்படி
துரோகத்தினுடைய மொத்த உருவம்.
சார், தருமபுரி தொகுதியில சௌமியா அன்புமணி நிக்கிறாங்க, நம்ம கேண்டிடேட் நிக்கிறாங்க. லாஸ்ட் டைம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷன் மாதிரியே வந்து மறுபடியும் பாமக தான் ஜெயிக்குங்க மாதிரி ஒரு கருத்து நிலவிக்கிட்டு இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? நம்ம வெற்றி வேட்பாளர், நமது வேட்பாளருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குதா?
யார் உங்களுக்கு சொன்னாங்க நடவடிக்கைன்னு?
பொதுவான கருத்து அதுதான் பப்ளிக் மத்தியில. இப்போ அதான் ஸ்டார் தொகுதியாக மாறி இருக்கு.
அது எங்களுக்கு என்ன சொல்றாங்க தெரியுங்களா? எங்களுக்கு நாங்க கேட்ட வரையில எப்படின்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிக எழுச்சியோடு இருக்கிறது, வெற்றி உறுதி என்று பரவலாக எங்க மக்கள் பேசுவதை நாங்கள் கேட்டிருக்கிறோம்.
சரி சார்.
அவ்வளவுதானே?